திருச்செந்தூர் பிரச்சாரத்துல ராதிகாவை எதிர்த்து குஷ்புவை களமிறக்க திமுக முடிவு செஞ்சிருக்கு. அதிமுகவோட கூட்டணியில இருக்கிற சரத்குமார் இரட்டை இலை சின்னத்துல திருச்செந்தூர் தொகுதியில போட்டியிடுறாரு. சரத்குமாருக்கு ஆதரவா ராதிகா தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டுட்டு வராங்க. ராதிகா படங்கள்லயும் டிவி சீரியல்கள்லயும் நடிச்சவங்க அப்படிங்கறதால அவங்களுக்கான கூட்டம் அதிகமா வருது. பிரச்சார பயணத்துல தன்னோட பேச்சால மக்களை கவர்ந்துட்டு வராங்க. இந்த தொகுதியில சரத்குமாரை எதிர்த்து திமுக வேட்பாளர் அனிதா ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவங்க போட்டியிடுறாங்க. ராதிகாவோட தீவிர வாக்கு சேகரிப்பை பார்த்து திகைத்த திமுக கட்சியினர் தங்களுடைய தலைமைக்கு தங்களோட தொகுதியில வாக்கு சேர்க்க நட்சத்திர பேச்சாளர்களை களம் இறக்கணும் அப்படின்னு முறையிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து ராதிகாவுக்கு போட்டியா காங்கிரஸ் கட்சியோட செய்தி தொடர்பாளரான நடிகை குஷ்புவை பிரச்சாரத்துல இறக்கிவிட திமுக முடிவு செஞ்சிருக்கு. விரைவில் குஷ்புவும் திருச்செந்தூர் தொகுதியில பிரச்சாரம் மேற்கொள்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. திரையுலகத்துல பிரபலமான நடிகைகளான ராதிகாவும் குஷ்புவும் அரசியல் களத்துல நேருக்கு நேர் மோதக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கு.